Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Sri எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு நாலேஜோட மட்டும்தான் இருந்தேன். அதனால நாங்கள் வந்து அவனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. நிறைய தடவை கால் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணும் பொழுதும் அவன் வந்து அட்டன் பண்ண மாட்டான். பட் இது ஸ்ரீயோட வழக்கமான பிஹேவியர்னு எங்களுக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு எப்பவுமே.
எப்பயுமே இருக்கும்.
குறிப்பாக பிக் பாஸ்க்கு அப்புறமா. அதுக்கப்புறமா அவன் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதுங்கிற ஸ்டேஜை தாண்டிட்டான். ஸ்ரீ ப்ளூடிக்குன்னு பார்த்துட்டு அதை பார்த்தப்ப பதறினவ தான். அன்னிலேருந்து எனக்கு தூக்கம் போயிருச்சு. அவனோட வீடியோஸ் ஒவ்வொரு நாள் மாறுறது மறுவுறது தெரிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு போயிட்டு கமெண்ட் அடிக்கிறது, ஃபோன் ட்ரை பண்ணி பார்க்கறது, மெசேஜஸ் அனுப்புறது, பிளாக் வேற போட்டு வச்சிருந்தான்.
இப்போ அவர் எங்க இருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஏதாவது ஒரு தகவல்கள் வெளியே வந்திருக்கா?
வந்திருக்கு. அவங்க ஃபேமிலி மூலமா தெரிய வந்தது என்னன்னா, ஸ்ரீயோட இந்த கண்டிஷன் வந்து நோட்டிசபிளா இருந்திருக்காது. அவனுக்கு கிரானிக் டிப்ரெஷன் இருக்கு, பிளஸ் வந்துட்டு ஸ்கிசோஃப்ரீனியா. அவர் தன்னைத்தானே ஒரு லேடி பாயாவும் தன்னோட செக்ஷுவாலிட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ற ஒரு பர்சனாகவும் தன்னை உணர்ந்துகிட்டு இருக்க.
அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து இந்த மது பழக்கம் இல்லை வந்து போதை கடிமையாயிட்டாருன்னு சொல்றாரு. உண்மையிலே ஸ்ரீக்கு வந்து மது பழக்கம் இருந்துச்சு? ஃபேமிலி சப்போர்ட்ன்றது ஸ்ரீக்கு எந்த அளவுக்கு ஒரு கனெக்டிவாக இருந்துச்சு?
அவங்க பதினஞ்சு வருஷம் டீல் பண்ணிருக்காங்க, அது என்னன்னே புரியாம. இது நம்ம சொசைட்டியோட ஒரு பெரிய குறைபாடு. பைத்தியம்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க பிரதர். ஒரு விஷயத்த கண்டினியூஸா போராடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு லெவல்ல மனசு விட்டு போகும், ச்சே அப்படின்னு கிவ் அப் பண்ற ஒரு பீரியட் இருக்கும். அது அவங்களுக்கு வந்திருந்தாலும் அதுல என்ன தப்புன்னு நான் கேட்கறேன். எத்தனையோ பேரு பெத்த புள்ளைய குழந்தையா இருக்கும் போதே ரோட்ல தூக்கி போட்டு போறாங்க. அதுவா பண்ணாங்க அவங்க? குடும்ப சூழ்நிலைன்னு ஒண்ணு இருக்கு. He was always choosy. அந்த சூசியா இருந்ததுனாலேயே ப்ராஜெக்ட்ஸ் டிலே ஆச்சு. அப்புறம் பிக் பாஸ்குள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் அவனுக்கு டிப்ரெஷன் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஷேர் பண்ண.
வந்து ஹெட்டெல்லாம் வலிக்குது, என்னை எப்படியா வெளியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கேமராமேன் நிறையா வந்து நம்ம பேசி வந்து பார்த்துருப்போம்.
அது வந்து ஒரு பெரிய விஷயமா அவனும் நினைக்கிறான்.
Arrowroots வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட டோட்டி டேவிட் தான் இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஸ்ரீயோட ஃப்ரெண்ட், ரொம்ப நாள் பழக்கம். ஏன்னா இப்போது சமூக வலைதளத்தை திறந்தாலே என்ன ஆச்சு, ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் வருது, நிறைய விமர்சனங்கள் வருது. ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலான்றக்காண்டி தான் இன்னைக்கு இவங்க கூட நம்ம இணைஞ்சிருக்கோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்னு சொல்லணும் வழக்கமா, வழக்கமான பதில் நல்லா இருக்கேன்.
ஸோ ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஸ்டார்டிங்லேருந்தே வரேன். ஸ்ரீ உங்களுக்கு எவ்வளோ நாட்களாக தெரியும்? ஃபர்ஸ்ட் அவர் எப்படிப்பட்ட நபர் அப்படின்றத மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.
ஸ்ரீ வந்து எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பழக்கம். Last year February two thousand and twenty four வரைக்கும் அவர் பேசிட்டு தான் இருந்தார். பட் ஆனால் டெய்லி பேசக்கூடிய நபர் அல்ல. அவர் வந்து எனக்கு இனிஷியல் விஜய் டிவி டேஸ்லேருந்தே தெரியும். அப்போ அவரை நான் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக பார்த்தேன். அதுக்கப்புறம் அவருக்கு கனா காணும் காலங்கள் சீரியல் வந்தது. அதன் மூலமாக அவருக்கு பாலாஜி சக்திவேல் படத்தில் வாய்ப்பு கிடைச்சது. அதுலேருந்து அவரோட ட்ராவல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாததுன்னு எதுவும் இல்லை. இப்போ ஸ்ரீ எப்படிப்பட்ட நபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த ஸ்ரீ வந்து ரொம்பவே லைவ்லியாக, ரொம்ப சர்ப்பியாக, ரொம்ப அந்த ஒரு யங் சாப் காலேஜ் படிக்கும் நாட்களில் ஹேண்ட்ஸமாக உங்கள் எல்லார் கண்ணுக்கும் தெரிகிற மாதிரி அப்படி தான் இருந்தார். அவர் கூட இருந்தால் நேரம் போகிறது தெரியாது. ரொம்ப அழகாக சிரித்து சந்தோஷமாக கலாச்சிக்கிட்டு எல்லா சேட்டைகளும் நிறைந்த ஒரு பர்சன் தான்.
ஸோ எனக்கு என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி தான் நாங்கள் சினிமாவிலையும் பார்க்குறோம், தொடர்ந்து பார்த்துட்டு ஒரு நடிப்பில் ஒரு வெர்சடைல் எல்லாமே கலந்து வருது. வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பதுலேருந்து மாநகரம்லேருந்து இப்போ கடைசியாக அவரை இறுகப்பட்டு வரைக்கும் ஒரு மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், அதாவது சட்டிலாக இல்லாமல் எல்லா கேரக்டர்லையும் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு நபராக பார்த்துட்டே வரோம். திடீர்னு ஒரு வீடியோ பார்க்குறோம், அது பொய் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குள்ளேயும் வருது. திருப்பி ஒரு வீடியோ வருது, திருப்பி ஒரு வீடியோ வருது, தொடர்ந்து ஒரு பேஜில் அவரை பற்றின ஒரு வீடியோ வந்துட்டே இருக்குது. அது நாளடைவில் என்னன்னா முகம் சுளிக்க வைக்கிற மாதிரியான ஒரு காட்சிகளை உண்டாக்குது. ஏன் இவர் இப்படி பண்ணுறா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ அந்த விஷயத்த நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த ஒரு மூமெண்ட்?
ஆ ஷாக்கு. நான் எப்பவும் அவன் வந்து கொஞ்சம் டிப்ரெஸ்டாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு நாலேஜோட மட்டும்தான் இருந்தேன். அதனால் நாங்கள் வந்து அவனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. நீ பேசு பேசுன்னு மெசேஜ் அனுப்புவோம், நிறைய தடவை கால் பண்ணுவோம். அதெல்லாம் பண்ணும் பொழுதும் அவன் வந்து அட்டன் பண்ண மாட்டான். பட் இது ஸ்ரீயோட வழக்கமான பிஹேவியர்னு எங்களுக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு எப்போவுமே.
எப்பயுமே இருக்கும்.
அதாவது ஒரு படம் பண்ணி ஒரு ரெண்டு படம் பண்ணி, குறிப்பாக பிக் பாஸ்க்கு அப்புறமா நான் சொல்கிறது, அதுக்கப்புறமா அவன் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதுங்கிற ஸ்டேஜை தாண்டிட்டான். அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பண்ணால் எடுக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டான்னா யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எடுக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜஸ் நாங்கள் பார்த்துட்டு பழகிட்டு, டிப்ரெஷன் காரணமாக வேறு ஏதாவது ரீசன்ஸ், ஷூட்டிங் எதுவாக வேணால் இருக்கலாம். அதனால் நம்ம கோச்சிக்க கூடாது. அவன் பேசுனா பேசுவோம், பேசாட்டி அவனை விட்டுருவோம். இந்த லெவல்லையே தான் நானும் என்ன சார்ந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப் அவனுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் இருந்தோம்.
ஆனால் இந்த ஸ்ரீயோட மாற்றம்ன்றது எங்கே ஆரம்பிச்சிச்சு, உங்களுக்கு எப்போ தெரிய ஆரம்பிச்சிச்சு? ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல இது நம்ம ஸ்ரீ கிடையாது, ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று ஏற்படுதுன்றது எந்த இடத்துல நீங்கள் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க?
அது வந்து ஆக்சுவலாக வழக்கு எனக்கே ரெண்டரை வருஷம் இருக்கும்போது வருவான். ஷூட்டிங் இருக்கும்போது பேச முடியாது, அது எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் வீட்டில் உறவினர்கள் வந்துட்டாங்கன்னா என்ன சொல்கிறது, ரெண்டரை வருஷமாவா படம் வரலன்னு சொல்லிட்டு அந்த என்ன சொல்கிறது ஒரு கூச்சத்தை அவாய்ட் பண்ணுறதுக்காக எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருவான். அதுக்கப்புறம் ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் ஹேப்பன். கொஞ்சம் ரொம்ப டிலே ஆச்சு அவனுக்கு. அதை நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு இருந்தான். நல்ல சப்ஜெக்ட் வரலன்ட்டு தான். அது வந்து வேற எந்த ரீசன்னாலையும் இல்லை. ஸ்கிரிப்டெல்லாம் கேட்டால் வராமலும் இல்லை வாய்ப்புகள். பட் அவனோட மனசுக்கு நீங்கள் சொன்னீங்கல்ல, வேர்சடைலாக அவனுக்கு வந்து நல்ல ரோல்ஸ் பண்ண தான் பிடிக்கும். He was always choosy. அந்த சூசியாக இருந்ததுனாலேயே ப்ராஜெக்ட்ஸ் டிலே ஆச்சு. மிஷ்கின் சார் ப்ராஜெக்ட் நடந்ததுக்கப்புறம் கொஞ்சம் புக்ஸு அது இது உலக சினிமான்னு டீப்பாக பார்க்க ஆரம்பிச்சு அப்போ ஒரு தடவை சொல்லுவான், ஏ வெளியில் வரவே பிடிக்கலையா, வெளியில் கூப்பிடாத, நீ வேணா சொல்லு நான் வீட்டுக்கு வந்துட்டு போகிறேன். அந்த ஸ்டேஜில் இருந்தான். இன்ட்ரோவர்ட்டடாக மாறின ஒரு ஸ்டேஜ்னு நான் சொல்லுவேன். அப்புறம் பிக் பாஸ்குள்ளே போயிட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஃபோன் பண்ணாலே அட்டன் பண்ணுறது இல்லைங்கிற பிஹேவியர் வந்து அந்த டைமில் தான் எனக்கு அவனுக்கு டிப்ரெஷன் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணான்.
அதுக்கு வந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயமும் எனக்கு தெரிஞ்சு.
ஆனா பிக் பாஸ்ல ஒரு நாள் தானே இருந்தார். கால்
ஒரு நாள் இல்லை, I think three days வரைக்கும் இருந்து
அந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள மட்டும்தான் இருப்பார். ஆனா அப்பயே நிறைய வந்து பேசுவார், எனக்கு வந்து ஹெட்டெல்லாம் வலிக்குது, என்னை எப்படியா வெளியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கேமரா நிறையா வந்து நம்ம பேசி வந்து பார்த்துருப்போம். அது வந்து சரி ஓகே ஃபேமிலி சிக்காக இருக்கும், மேபி ஃபேமிலியை விட்டு வந்தனால இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு விட்டாங்க. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அப்போலேருந்து இருக்கும்போது இதை க்யூர் பண்ணியிருக்கலாமே, அதை வந்துட்டு ஃபாலோ அப் பண்ணி அவர் வந்து அதை ஃப்ரீயாக விட்டுட்டாரா ரொம்ப?
இதை பாருங்க, அந்த டிப்ரெஷனுங்கிற ஒரு விஷயத்தை பற்றி அந்த காலகட்டத்திலலாம் நிறைய பேருக்கு அவேர்னஸ் கிடையாது. ஆக்சுவலாக தீபிகா படுகோனே ஒரு இன்டர்வியூ கொடுத்ததுக்கு அப்புறமா தான் டிப்ரெஷன் is real, அதுக்கப்புறம் ஸ்டிக்மா இல்லாமல் அதை பார்க்கலாங்கிறதெல்லாம் தோணுச்சு. அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற தீபிகா படுகோனே டிப்ரெஷனில் இருக்கும் பொழுது நம்ம பையன் வாழ்க்கையில் அடி மேலே அடி விழுந்திருக்கு. அவன் வந்து டிப்ரெஷனாக இருக்கிறது வந்து எல்லாரும் அந்த ரீசன்னால டிப்ரெஷனாக இருக்கான் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிற மாதிரி நாங்களும் நினச்சோம். ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயமா அவனும் நினைக்கல, புரியுதுங்களா? நம்ம மெடிசன் சாப்பிட்றோம், நம்மளை மெடிசன் சாப்பிட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதோடு அவன் விட்டுட்டான். அதுக்கு மேலே நாங்கள் கேட்கவும் இல்லை. பட் இந்த பிஹேவியரை நாங்கள் அக்செப்ட் பண்ணியாச்சு. இவன் இப்படிதான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டான், அவனா பேசணும்னு நினச்சாதான் நம்மக்கிட்ட அவன் பேசுவான், இது நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
இப்போ பிக் பாஸ்க்கு அப்புறமே ஒரு சில படங்கள் வந்து பண்ணாரு. இப்போ கடைசி இறுகப்பற்று வரும்போது ஒரு நல்ல ரோல் வந்து ஓகே இந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு ரோல் வந்து கொடுத்து செம்மையா வந்து அது நல்ல இம்பேக்ட் கொடுத்துச்சுல்ல. ஸோ அந்த டைம்லலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அப்போல்லாம் நீங்கள் பேசிட்டு இருந்தாங்க, அப்போல்லாம் கனெக்ட்ல இருந்தீங்களா அந்த படம் பார்க்கும்போது, இல்லை அந்த படத்தை பற்றி பேசும்போது? ஏன்னா அந்த படத்தில் இம்பேக்ட் ஆன ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த படத்தோட ப்ரொமோல இருந்து அந்த படத்துக்கு அவங்க பண்ண ப்ரொமோஷன்லேருந்து எல்லாத்துலேயுமே இம்பேக்ட் ஆன ஃபேமிலிஸ் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம், நமக்குள்ள இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தோட தாக்குதலுமே அவருக்குள்ள இருந்துச்சா அப்போ?
மதில் மேல் பூனை மாதிரிங்க, இப்படி போவான் அப்படி போவான், நமக்கு அது புரிஞ்சிருச்சு. டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது தான் நமக்கு அழகு போல அப்படின்னு விட்டுட்டோம்.
ஸோ அவரா திருப்பி வருவாரு, வரும்போது நம்ம பேசிக்கலாம்.
பேசிக்கலாம் பேசிக்கலாம், வருவான், வந்தானே. அதுக்கப்புறம் தானே வந்து I think February twenty twenty ஃபோருக்கு முன்னாடியே இறுகப்பற்று ரிலீஸ் ஆயிடுச்சுல. அப்போ என்கிட்ட பேசும்போது கேஷுவலாக தான் பேசினான். எப்போ பேசினாலும் இதோ நேற்று பேசிட்டு இன்னைக்கு பேசுகிற மாதிரி தான் நாங்கள் பேசிப்போம். எங்களுக்குள்ள வந்து அந்த டேய் பேசி ரொம்ப வருஷம் ஆச்சு, நீ எப்படிரா இருக்க அந்த பேச்செல்லாம் இருக்காது. என்னடா என்ன ஃபோன் பண்ணியிருக்க, என்ன ஏ நாட்டி எனக்கு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் தேவைப்படுது. எதுக்குடா? ஏ நான் ரூம் பார்த்து வெளில வந்து தங்கலான்னு பார்க்குறேன் டாட்டி. ஏன்டா வீட்டோட தானே எப்பவும் இருப்ப, என்னத்துக்கு உனக்கு செப்பரேட் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன். கேட்கும்பொழுது இல்லை எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நான் நினைக்கிறேன், அம்மா வந்து அப்பாவை பார்த்துக்கணும், அவருக்கு வேலை மாறிடுச்சு, ஒசூர் போகணும், தங்கச்சி அவ கல்யாணம் அது இதுன்னு செட்டில் ஆக போறா, நான் அப்படியே இருக்கிறது நல்லா இருக்காதுல்ல அப்படின்னா. சரி செல்ஃபாக இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னால் அஃபோர்ட் பண்ண முடியுமா எல்லாம் கேட்டோம். ஏன்னா அவன் ஒரு செல்ஃப் டிக்னிட்டி பார்க்குற ஒரு ஆள்.
எடுத்தோடனே நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் தட்டில் வச்சு நீட்ட வேண்டாம். சி இவ்வளோ நாள் பிரச்சனைகள் இருந்திருக்கு, பண தேவை அவசியம் இருந்திருக்கு, இவ்வளோ வருஷம் கேட்கலையே, புரியுதுங்களா? அவன் நினச்சிருந்தான்னா எங்களுக்கு நாங்கள் எல்லாருமே ஏர்னிங் பீப்புள் தான், எல்லாரும் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணுறோம், ஓரளவுக்கு நல்ல பொசிஷனில் சேலரியோட தான் இருக்கோம், அவன் கேட்டால் கொடுப்போம், இதெல்லாம் தெரியும். இருந்தும் அவன் கேட்கல, சரிங்களா? அப்படின்னா ஒரு பர்சன் வந்து அதிகமான ஒரு செல்ஃப் டிக்னிட்டி உள்ளவங்களா இருக்காங்க. அவன் கேரக்டர் ஓரளவுக்கு எங்களுக்கு அதில் தெரியும். அதனால் அதுவும் நாங்கள் லூஸாக விட்டுட்டோம். பட் அதுக்கப்புறம் நிறைய தடவை கால் பண்ண ட்ரை பண்ணி அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் எடுக்கல.
ஸோ நீங்கள் எப்போ பார்க்க ஆரம்பிச்சிங்க இன்ஸ்டாகிராமில் இப்படி வீடியோ போடுறாரு இவர் இந்த மாதிரி தான் இருக்கு?
ஐயோ, அது ஒரு நாள் திடீர்னு எனக்கு வந்து சஜஷன்ஸில் வந்துருச்சுங்க. ப்ராபப்ளி நம்ம காண்டாக்டில் இருக்கிறவங்கன்றதுனால அந்த இன்ஸ்டாகிராம் நமக்கு காமிக்குது போல இருக்கு. ஒரு நாள் ஸ்ரீ ப்ளூடிக்குன்னு பார்த்துட்டு அதை பார்த்தப்ப பதறினவ தான். அப்போவே போய் ஃபாலோவர்ஸ் எவ்வளோன்னு செக் பண்ணேன். அப்போ என்னவோ ஒரு இருபது பேரோ முப்பது பேரோ தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவன் போட்ட வீடியோஸ்லாம் வந்து அவன் ஒல்லியாக இருந்து போட்டிருக்கான், கொஞ்சம் ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்தால் கூட it was not an obscene content. ஒரு பொங்கல் கிண்டுறான், முடி வளர்த்துருக்கேன் சொல்கிறான், எனக்கான ஒரு ஜேர்னலாக நான் இந்த பேஜை பார்க்குறேன்றான். சரி, எல்லாருக்கும் டைரி ரைட்டிங் ஹேபிட்ஸ் இருக்கிற மாதிரி தான் ஜேர்னல். அவன் வீடியோ ஜேர்னலாக வைக்க ட்ரை பண்ணியிருக்கான். ஃபோன் மேலே ஃபோன் போட்டு பார்க்குறோம், எடுக்க மாட்டேங்க. அவனோட வீடியோஸ் ஒவ்வொரு நாள் மாறுறது மறுவுறது தெரிஞ்சதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு போயிட்டு கமெண்ட் அடிக்கிறது, ஃபோன் ட்ரை பார்க்கறது பண்ணி பார்க்கறது, மெசேஜஸ் அனுப்புறது, பிளாக் வேற போட்டு வச்சுருந்தான். ரொம்ப கஷ்டமாக இருந்தது ரீச் பண்ணுறது.
இதில் இதுலையா ஃபோன்லையா
ஃபோனில் பிளாக் போடுறது, வாட்ஸ்அப்பில் பிளாக் பண்ணிட்டான். நிறைய விஷயங்கள் வந்து தூக்கி விட்ட அப்புறம் நமக்கு முடியல. ஒரு நாள் எங்கள் அம்மாவோட ஃபோன்லேருந்து ட்ரை பண்ணப்போ எடுத்துட்டான். சரி லக்கு அவனை பிடிச்சிடலான்ட்டு ஹலோன்னு எங்கள் அம்மா பேசினோடனே வாய்ஸ் தெரிஞ்சிருச்சா என்னன்னு தெரில, வயசானவங்களா ஒருத்தங்க பேசுகிறாங்க, இவங்க எதுவும் சினிமா ஆஃபராக இருக்காதுன்னு கெஸ் பண்ணானா வச்சுட்டான். திரும்ப திரும்ப அடிக்கிறேன், எடுக்க எடுக்கல. ஆனால் இப்போ தான் அந்த போஸ்ட் வந்துச்சு. அதை பார்த்தோன்னே பதறி தான் please let me talk to யூன்னு போட்டிருந்தேன். அது எப்படியோ யாரோ நோட்டீஸ் பண்ணி அதை வைரல் ஆக்குனதுக்கப்புறம் எழுந்து பார்க்குறேன், எனக்கு அத்தனை மெசேஜஸ் என் கமெண்ட்டு கீழே. அன்னிலேருந்து எனக்கு தூக்கம் போயிடுச்சு.
என்ன என்ன நோய் இப்போ அது என்னவால பாதிக்கப்பட்டிருக்காரு? அது பாதிக்கப்பட்டால் என்ன ஆகும் ஃபர்ஸ்ட் இப்போ?
அது வந்து ஆக்சுவலாக அவனுக்கு க்ரானிக் டிப்ரெஷன் இருக்குது. அதாவது நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய டிப்ரெஷன் வந்து வெரி டெம்ப்ரரி, க்ரானிக்குங்கிறது வந்து it's a long term clinical condition அவனுக்கு. ப்ளஸ் வந்துட்டு he has schizophrenia. அது ரெண்டுமே சேர்ந்து ஒரு காம்பினேஷனில் இருக்குது அவருக்கு, சரிங்களா? டிப்ரெஷனும் எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குது. ஸ்கிசோஃப்ரீனியா வந்து அவருக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகி சில ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அதிகமாகும் பொழுது, எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்லேருந்து ட்ராமா அதிகமாகும் பொழுது இந்த வியாதி இருக்கிறவங்களுக்கு சைக்காசிஸ்ங்கிற நிலை வருது. இந்த சைக்காசிஸ் நிலை என்னன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், என்ன செய்கிறோம், உண்மை எது பொய் எது அப்படிங்கிற அந்த ரியாலிட்டியோட டச்சை அவங்க லூஸ் பண்ணுறாங்க. இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு சிம்டம். அதுக்கப்புறமா டெல்யூஷன்ஸ் வருது. டெல்யூஷன்ஸுங்கிறது வந்து ஏதோ ஒன்றுத்த நம்புவாங்க. அதாவது அது ஒரு நடக்காத விஷயம், ஆனால் அது இருக்குன்னு நம்புவாங்க. ஸோ இப்போது நம்ம ஏலியன்ஸ் எல்லாம் நம்மளை கடத்திட்டு போயிட்டாங்கலாம் சொல்கிறவங்க பேசுகிறவங்க சில வீடியோஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். கடவுளை பார்த்தோன்னு சொல்கிற சில வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி ஆட்கள் ரியாலிட்டியோட டச் இல்லாமல் ஏதோ ஒரு பிலீஃபை இல்லாத ஒரு விஷயத்த பக்காவாக நம்புனாங்கன்னா அதுதான் டெலியூஷன். ஸோ ஸ்ரீக்கு இதுவும் இருக்கு. அதாவது இப்போ அவன் வந்திருக்கிறான் பார்த்தீங்களா, ஒரு அவதாரா, ஒரு lady boy, L G B T Q, gender fluid, இதெல்லாம் வந்து சைக்காசிஸோடைய ஒரு தாக்கமாக தான் இருக்கும்னு நான் வந்து ஜென்யூனாக நான் பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா I know the person, இது அவர் இல்லை. அப்போ அதுக்கான காஸ் அண்ட் ரீசன் என்னவா இருக்கும்னா, இந்த வியாதி உடைய ஒரு உச்சபட்ச நிலை, அந்த நிலைக்குள்ள போகும் பொழுது imagination will take over you. So இப்போ அவரோட இமேஜினேஷன் என்னன்னா, அவர் தன்னைத்தானே ஒரு லேடி பாயாகவும் ஒரு தன்னோட செக்ஷுவாலிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஒரு பர்சனாகவும் தன்னை உணர்ந்துக்கிட்டு இருக்காரு. இதுதான் அவரோட reality. He is in an imaginary world, but that is his reality. நம்ம எல்லாம் ரியலாக இருந்து அதை பார்க்கும்போது அவனை நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறோம். நம்மளையும் குறை சொல்ல முடியாது. ஒருத்தர் அப்படி போட்டால் நம்ம என்ன நினைப்போம்? அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் நானும் இந்த மாதிரி இன்டர்வியூஸ்க்கு வந்து எல்லார்கிட்டையும் நான் பேசிகிட்டு இருக்கேன்.
இப்போ அவர் எங்க இருக்கார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஏதாவது ஒரு தகவல்கள் வெளியே வந்திருக்கா? இப்போ
வந்திருக்கு. ஆரம்பத்தில் ஃபேன்ஸ் எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணி என் இன்ஸ்டா ஹேண்டில்லையே டேக் லொக்கேஷன்னு போட்டதுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சில பேர் இமேஜ் சர்ச் கூகுளில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் போட்டு மேப்பு மேப்பாக வரைஞ்ச சில நல்ல நண்பர்கள், இனிய மனிதர்கள் இருக்காங்க. மற்ற விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா அது அவரை மீட்கிறதுல டிஸ்டர்பன்ஸாகவும் ஹிண்ட்ரன்ஸாகவும் இருக்கும். அதனால் மக்களே, இதை நான் சொல்லலை, பட் மீட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக அதுக்கான ஒரு அப்டேட் கட்டாயம் கிடைக்கும்.
அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து இந்த மது பழக்கம் இல்லை வந்து போதை கடிமையாயிட்டாருன்னு சொல்றாரு. உண்மையிலே ஸ்ரீக்கு வந்து மது பழக்கம் இருந்துச்சா?
அந்த பழக்கம்லாம் அவனுக்கு கிடையாதுங்க. அவனுக்கு நிஜமாவே அந்த மாதிரிலாம் எண்ணங்களே போவாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் இருக்கிற காசை வச்சு வாழக்கூடியவன், சரிங்களா? முதல்ல ஒரு போதை ப பொருளை வாங்கணுன்னா அது காசு வேணும். அது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. லாஜிக்காகவே அதெல்லாம் அடிபட்டு போயிடுச்சு. ஒருவேளை எவனாவது ஃப்ரெண்டு கொடுக்குறானான்னு பார்த்தா ஃப்ரெண்டுன்னு யாரு கூடயும் அவன் இல்லை, கரெக்டுங்களா? தனிமையாக இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கும்போது தெரியுது. அப்போ தனியாக எங்கேருந்து போய் போதையை போடுவான்? இப்போ இன்னொன்று, அவரோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து பார் வச்சுக்கிற ஃப்ரெண்டெல்லாம் கூட இருக்கிறாங்க. பட் அவங்க கிட்ட இருந்து கூட அந்த குடி அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துட்டு வாமாச்சான்னு கூட சொன்னது கிடையாது. அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அண்ட் நாங்கள் எல்லா தடவையும் கேட்டும் தெரிஞ்சிட்ருக்கோம், ஏன் ஏதாவது பழக்கங்கள் இருக்கா உனக்கு, ஏதாவது லவ் பண்ணுறியா, ஏதாவது ட்ரக்ஸ் எடுக்கிறியா, எல்லாமே கேட்போம்ல.
அதான் கேட்க வந்தேன். காதல் அந்த மாதிரியான காதல்
காதெல்லாம் அதெல்லாம் அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்லேயே வரலங்க. அதெல்லாம் ஒரு ஏர்லி டேஸில் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி.
ஸ்கூல் படிக்கும்போது அடி வாங்கி மிதி வாங்கி சூப்பாயாக வெளியில் வந்தவன் தான். அவனுக்கு கரியர் தாங்க கரெக்டாக இருந்தது. லவ்வுக்கெல்லாம் அவனுக்கு டைம் இல்லை. ரெண்டாவது, இந்த மாதிரி டிஸார்டர்ஸ் வந்து லைஃப்பில் ஏர்லியாகவே வருதான். எஸ்பெஷலி மென்னுக்கு ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே மேனிஃபெஸ்ட் ஆகுது. ஸோ ஸ்ரீவோட இந்த கண்டிஷன் வந்து அந்த காலகட்டத்திலேயே இருந்திருக்கணும். ஆனால் நோட்டிசபிளாக இருந்திருக்காது
இப்போ இந்த பதினஞ்சுலேருந்து இருபது வயசுக்குள்ள இருந்தே அந்த அந்த இதுலயே வந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டிருந்திருக்கலாம் மேபி.
இருபத்தஞ்சு வயசு வரைக்கும். ஆ ஆனால் அது கண்டுபிடிக்கவே முடியாது. சில நேரம் ஃபுல்லாகவே அதோட சிம்டம்ஸ் டெவலப் ஆகிறது லேட்டராக கூட நடக்கும். அது ஒரு சில கேசஸில் நடக்குமா. ஸோ அது பெண்களை விட ஆண்களுக்கு தான் ஏர்லியராக வருதான். இதுவும் வந்து ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவருக்கு ஏர்லியராகவே வந்திருக்கும். ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே கொஞ்சம் தனிமைப்படுத்திக்க ஆரம்பிச்சாருன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த இன்ட்ரோவர்டட் நேச்சர் அப்படிங்கிறது வந்து அது அவரோட ட்ரூ நேச்சர் இல்லை, அது வந்து அவருடைய மெடிக்கல் கண்டிஷனுடைய நேச்சராக தான் இருக்க முடியும்.
சரி, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் எல்லா சப்போர்ட்டும் தாண்டி ஃபேமிலி சப்போர்ட்ன்றது ஸ்ரீக்கு எந்த அளவுக்கு ஒரு கனெக்டிவாக இருந்துச்சு?
கண்டிப்பாக இத்தனை நாள் அவங்க தான் சார் பார்த்துருக்காங்க. நம்ம அவங்கள மறுபடியும் மறுபடியும் நம்ம வந்து we don't have to put them under that radar. இது வந்து நான் ரெக்வஸ்டாக கூட வைக்கிறேன். அவங்க பதினஞ்சு வருஷம் டீல் பண்ணியிருக்காங்க, அது என்னன்னே புரியாமல் இன்னைக்கு நானும் நீங்களும் பேசுகிறோன்னா புரிதலோட பேசுகிறோம், புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்க பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க சார்.
ஸ்ரீக்கா
ஸ்ரீக்கு பல வருஷமா அவங்க தேடிட்டு இருக்காங்க. பொறுப்பில்லாதவங்க ஏன் அதை செய்ய போறாங்க? அவன் வந்து இல்லை நான் மெடிசன் சாப்பிடணும், நான் இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னும் போது கூட ஏன்பா மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, எப்படிப்பா பொண்ணு கிடைக்கும்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ அவங்க அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலங்கிறது உங்களுக்கு புரியுதா?
அவங்களுக்கு அந்த புரிதல் கிடையாது, எது என்ன டிஸார்டர், இதெல்லாம் என்ன ஆகுன்ற ஒரு புரிதல் அவங்களுக்கு இல்லை.
இது நம்ம சொசைட்டியோட ஒரு பெரிய குறைபாடு. இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எடுத்தீங்கன்னா அமெரிக்காலலாம் இதை பத்தி எல்லாருக்கும் தெரியும். வீட்டில் அவன் பாட்டுக்கு ஆங்ஸைட்டி டேப்லெட் வச்சு தின்னுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பார்ப்போம், இப்படி ஒரு கேபினெட்டை ஓப்பன் பண்ணுவாங்க, ஒரு மாத்திரை டப்பாவை எடுப்பாங்க, சாப்பிடுவாங்க, போவாங்க. அங்கே அது நார்மல் ஆயிடுச்சு. நம்ம இங்கே எதையா ஒன்று போட்டாலே பைத்தியம்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க பிரதர். ஒரு விஷயத்த கண்டினியூஸாக போராடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு லெவல்ல மனசு விட்டு போகும் ஒருத்தங்களுக்கு. இவ்வளோ பண்ணியும் ச்சே அப்படின்னு கிவ் அப் பண்ற ஒரு பீரியட் இருக்கும். அது அவங்களுக்கு வந்திருந்தாலும் அதுல என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். எத்தனையோ பேர் பெத்த பிள்ளைய குழந்தையா இருக்கும் போதே ரோட்ல தூக்கி போட்டு போறாங்க. அதுவா பண்ணாங்க அவங்க? இல்லையே. குடும்ப சூழ்நிலைன்னு ஒன்று இருக்கு. எத்தனை நாள் ஒரு விஷயத்த தாங்கிட்டு இருக்கோம், அதோடைய டாலரன்ஸ் லெவல்னு ஒன்று இருக்கு. அதெல்லாம் அவங்க கடந்து வரணும்ல.
இவ்வளோ ஃபேன்ஸ், இவ்வளோ லவ் அப்படி இருக்குன்ற ஒரு விஷயம் இதுக்கப்புறம் மேபி வெளியே வந்தக்கப்புறம் ஸ்ரீக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன். நமக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, இவங்களுக்காகவா ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற ஒரு ஐடியாலஜியோட கண்டிப்பாக வெளியே வருவார். இதை குணப்படுத்திட முடியும். நீங்கள் சொன்ன மாதிரி ஓகே, குணப்படுத்த முடியும்னா கண்டிப்பாக குணப்படுத்திடலாம். ஸோ அதுக்கப்புறம் இவங்க யார் யாரெல்லாம் இந்த பேசின வாயெல்லாம் மூட வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க, லைக் அந்த மாதிரியான இதில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்தா எனக்கு தெரிஞ்சு அவர் கூட இருக்கணும்னா அப்பா அம்மாவுக்கு அந்த ஒரு புரிதல் இல்லைன்றப்போ அஸ் அ ஃப்ரெண்டாக நீங்கள் கடைசி வரைக்கும் கூட இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ உங்களை பற்றியுமே ஒரு சில விமர்சனங்கள் நாங்கள் வந்து பார்த்தோம், இப்படி பேசுகிறாங்க, நீங்கள் யார் என்ன ஏதுன்னு சொல்லிலாம் நாங்கள் வந்து பார்த்தோம். அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அஸ் அ ஃப்ரெண்டாக நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க. ஸோ அந்த ஸ்டெப்பும் வெற்றி அடையணும். கண்டிப்பாக ஸ்ரீயை ஒரு நாள் உங்கள் கூட சேர்த்து வச்சு நான் பார்க்கணும். அஸ் அ ஃப்ரெண்டாக நீங்கள் ஸ்ரீயை கூட்டிட்டு வந்து என் ஃப்ரெண்ட் நல்லாயிட்டான் அப்படின்னு சொல்கிறத நாங்கள் எல்லாரும் பார்க்கணுன்னு தான் ஆசை.
ஒரு ரீல்ஸ் போடுவோம், அப்போ பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக அதை நாங்கள் பாச பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அது நிறைவேறணும்னு சொல்லிட்டு நாங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். நன்றி, thank you.
Thank you, thank you so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.